நமக்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து இந்த சட்டம் அப்படின்றது ரொம்ப எளிமையான மக்களுக்காக உருவாக்கப்பட்டது தான். இந்த மக்களுக்காக உருவாக்கப்பட்ட சட்டங்களே வந்து வார்த்தைகள் புரியாத மாதிரி வச்சு வச்சு கடைசி வரைக்கும் அது புரியாமலே போயிருக்கு. இப்போ அதுக்காக எளிமைப்படுத்துறதுக்காக தான் இப்போ நம்ம சேனலில் வந்து நம்ம ஒரு விஷயம் சொல்கிறோம் அப்படின்னா இது வந்து பல சேனல்களில் சொல்லப்பட்டிருக்கும், வெவ்வேறு உதாரணங்களோட வெவ்வேறு வேறு வேறு எடுத்துக்காட்டுகளோட சொல்லியிருப்பாங்க. ஆனால் என்னன்னா ஒருத்தர் பேசுகிற தோரணை ஒரு சிலருக்கு பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது, ஒரு சிலர் வந்து அதை கொஞ்சம் ஆழ்ந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த இந்த அதே போல் தான் சட்டம் என்பது ரொம்ப எளிமையாக எளிய மக்களுக்கு கொண்டு போய் சேரணும் அப்படின்றத நம்ம இந்த விஷயத்தை சொல்கிறோம். Intellectual Property Rights அப்படின்ற விஷயம் என்ன அப்படின்னா பெருசாக ஒன்றும் கிடையாது, ரொம்ப ஒரு சாதாரண விஷயம். அறிவுசார் சொத்துரிமை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போட்டிருப்பாங்க பார்த்துருப்பீங்க. அறிவுசார் சொத்துரிமை அப்படின்னா இப்போ நமக்கு பொதுவாக சொத்துரிமை என்ன தெரியும்? சொத்துனா அசையும் சொத்து, அசையா சொத்து அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு இருப்போம். இந்த நகை, பணம், பொருள் இதெல்லாம் வந்து அசையும் சொத்தாகும். மண், மனை இதெல்லாம் வந்து அசையா சொத்தாகவும் இருக்கும். இதில் ஒரு நகரக்கூடியது அசையும் சொத்து, நகரக்கூடியது ஒரே இடத்துல இருக்கக்கூடியதெல்லாம் வந்து அசையா சொத்து அப்படின்னு சொல்லிக்கிறோம்.